இரு இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் நாள் இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் புனித பவுல் அடியாரின் மனமாற்ற பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். ஆதனால் புனித பவுலை பற்றிய ஒரு சில உண்மைகளை அறிந்து கொள்வோம். புனித பவுல் கிபி ஒன்பதாம் ஆண்டளவில் யூதாவின் பன்னிரு குலங்களில் ஒன்றான பெஞ்சமின் குலத்தில் பிறந்தார். இவரது யூத பெயர் சவுல். இன்றைய துருக்கி நாட்டின் பகுதியான சிசிலியா மாநிலத்தின் ரோமை குடியிருப்பான தர்ச்சு நகரில் இவரது குடும்பம் வாழ்ந்து வந்தது. செல்வமும் செல்வாக்கும் பெற்றிருந்த இவரது குடும்பத்திற்கு ரோமை குடியுரிமையும் இருந்தது. இவர் இளமையிலிருந்து யூத சடங்குகளையும் நெறிமுறைகளையும் கற்றறிந்தார். உலக பொதுமொழியாயிருந்த கிரேக்கத்தையும் கற்றுத் தெரிந்தார். பின்னர் எருசலேம் சென்று புகழ்பெற்ற கமாலியேல் என்னும் யூத ரபியிடம் கல்வி பயின்றார். யூத கோட்பாடுகளை கீலேல் என்பவரது விளக்கங்களை தழுவி கடைபிடிக்கும் பரிசேயர் சமய பிரிவின் ஆர்வமிக்க உறுப்பினராக இருந்தார். இயேசு வாழ்ந்த காலத்தில் இவர் பாலஸ்தீனாவில் இருந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இப்படிப்பட்டவர் யூத மதத்தின் மீது இருந்த பற்றினால் கிறிஸ்தவர்களை அதிகமாக துன்புறுத்தத் தொடங்கினார். ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்வதற்கு இவர் உடன்பட்டிருந்தார் என்று திருத்துதர் பணிகள் நூலிலே நாம் வாசிக்கின்றோம். ஒருமுறை கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதற்காக தமஸ்கு நகருக்கு செல்லும் வழியில்தான் ஆண்டவராகிய இயேசு அவரை தடுத்து ஆட்கொள்கின்றார். அவரை புறவினத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் கருவியாக ஏற்படுத்துகின்றார். புனித பவுல் ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க மூன்று திருத்தூது பணிகளை மேற்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. முதல் நற்செய்தி பயணத்தை கிபி நாற்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி எட்டு ஆண்டுகளில் மேற்கொண்டு சைப்ரஸுக்கும் சின்ன ஆசிய நாட்டு பகுதிகளுக்கும் சென்று திருச்சபை நிறுவினார். கிபி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் எருசலேம் பொதுச்சங்கத்தில் கலந்து கொண்டு பிற இனத்தாரிடையே தூய ஆவி செயல்படுதலை பற்றி எடுத்துரைத்து தமது பணிக்கு சங்கத்தின் ஒப்புதலை பெற்றுக்கொண்டார். கிபி ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டுக்குட்பட்ட காலத்தில் புனித பவுல் தமது இரண்டாவது நற்செய்தி பயணத்தை மேற்கொண்டு தாம் ஏற்கனவே நிறுவிய சபைகளை வலுப்படுத்தினார். பின்னர் மாசிதோனியா, அக்காயா பகுதிகளுக்கு சென்று நற்செய்தியை அறிவித்து அங்கும் திருச்சபைகளை நிறுவினார். கிபி ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பத்தி ஏழு வரை மூன்றாம் நற்செய்தி பயணத்தின் போது காலத்தியா, பிரக்கியா, கொரிந்து, மாசிதோனியா, இலிக்கிரேகம் ஆகிய இடங்களுக்குச் சென்று திருப்பணி ஆற்றினார். அதன் பிறகு எபேசு நகரை மையமாக பணித்தளமாக கொண்டு புனித பவுல் செயல்பட்டார். கிபி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு எருசலேமில் கைதானார். கிபி அறுபது வரை செசரியாவில் சிறைப்பட்டிருந்தார். ரோம பேரரசர் சிசேரே தமக்கு தீர்ப்பளிக்க வேண்டும் என்று புனித பவுல் கேட்டுக்கொண்டதால் ரோமைக்கு அனுப்பப்பெற்றார்.
அங்கு போகும் வழியில் கப்பல் அழிவுற நேரிட்டதால் மால்தா தீவினருக்கு நற்செய்தி அறிவிக்கும் வாய்ப்பை பெற்றார். பின்பு புனித பவுல் ரோமை வந்தடைந்து இரு ஆண்டுகள் வீட்டு கைதியாகவே இருந்து கொண்டு நற்செய்தி அறிவித்து வந்தார். பின்பு புனித பவுல் விடுதலை பெற்று ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றிருப்பார் என நம்பப்படுகிறது. மீண்டும் கிபி அறுபதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு நீரோ மன்னன் காலத்தில் புனித பவுல் மரண தண்டனை பெற்றார் என மரபு கூறுகிறது. இத்தகைய மனமாறிய புனிதர் பவுலின் மனமாற்ற திருவிழாவை கொண்டாடும் நாமும் இறைவனுக்காக நம்மையே நாம் மாற்றிக்கொண்டு இறை அன்பை பிறருக்கு பகிர்ந்தளிக்கும் பங்காளிகளாக வாழ வளர அருள் வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம்.